Kallakurichi விஷச்சாராய வழக்கில் மூன்று பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாராயத்தில் மெத்தனால் கலந்த விவகாரத்தில் மூன்று பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து போலீஸ் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பாக மூன்று பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்திருக்கிறது காவல்துறை. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஹரிபிரசாத் இணைப்பில் இருக்கிறார். ஹரிபிரசாத், தற்பொழுது மூன்று பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் யார், என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கு?
நிச்சயமாக, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தி ஐம்பத்தி ஐந்து பேர் இதுவரை உயிரிழந்துள்ள நிலையில் இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு மூல காரணமாக இருந்த நபர் யார் என்பது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டும் வரும் வியாபாரிகளை தொடர்ந்து போலீசார் கைது செய்த வண்ணமாக உள்ளனர். இதில் இதுவரை பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சின்னதுரை, ஜோசப் ராஜ் மற்றும் ராமர் ஆகிய மூன்று பேர் மீதும் போலீசார் தற்போது கொலை வழக்கு உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு என்பதை செய்துள்ளனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் மாதவச்சேரி மற்றும் சேஷசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்பனையில், அதாவது இந்த விஷசாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அந்த மூன்று நபர்கள், அதாவது ராமர், ஜோசப் ராஜ் மற்றும் சின்னதுரை ஆகிய மூன்று பேர் மீதும் கச்சராபாளையம் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வரும் நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் சிபிசிஐடி போலீசார் மற்றும் காவல்துறையினரும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சிபிசிஐடி போலீசார் சார்பில் பத்து தனிப்படைகள் அமைத்து கள்ளச்சாராய வியாபாரிகளை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது கள்ளச்சாராயம் அதிகமாக உற்பத்தி செய்யப்படும் கல்வராயன் மலை பகுதியிலும் சிபிசிஐடி போலீசார் தங்களது தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.